தமிழகத்தில் 6.36 கோடி வாக்காளர்கள் உள்ளதாக இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு தமிழக தலைமை தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த அக்டோபர் 29ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து வாக்காளர் பட்டியலின் பெயர் சேர்த்தல், நீக்கம், இடமாற்றம், பெயர் திருத்தம் செய்ய அக்டோபர் 29ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இவற்றில் பெயர் சேர்த்தலுக்காக 14,02,132 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவை ஏற்கப்பட்டு சேர்க்கப்பட்டது. பெயர் நீக்கலுக்காக 5,16,940 விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. அவற்றில் 4,97,801 வாக்காளர்களின் பெயர்கள் இடமாற்றம், இறப்பு மற்றும் இரட்டை பதிவு ஆகிய காரணங்களுக்காக நீக்கப்பட்டுள்ளது. இவை தவிர 2,15,744 வாக்காளர்களின் பதிவுகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்து சுருக்குமுறை திருத்தத்தின் ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்த பட்டியலை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டார். அதன்படி தமிழகத்தில் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 6,36,12,950. இவர்களில் 3,11,74,027 ஆண் வாக்காளர்களும் 3,24,29,803 பெண் வாக்காளர்களும் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்கள் 9,120 பேரும் அடங்குவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.